Praise the Lord. எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே அவரே உங்கள் ஆத்துமாக்களை நினமுள்ளதாய் அவர் மாற்றுவாராக. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது மருத்துவத்துக்கு செலவழித்து கொண்டிருக்கிறதான அநேகர் உண்டு. மருத்துவரிடத்திலே செலவழிக்கிறவர்கள் ஒருவனாலும் சுஸ்தமாக்கப்படாதிருக்கிற நிலைமை, ஒருவனாலும் சுகமாக்கப்படாதிருக்கிறதான நிலைமை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படியாக தான் இருக்கிறது. யாராலும் நம்மை சுகப்படுத்த முடியவில்லை, யாராலும் நம்மை சொஸ்தப்படுத்த முடியவில்லை. அவ்வளவு ரணம், அவ்வளவு வேதனை, அவ்வளவு கண்ணீரின் அனுபவங்கள். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 43வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாயிருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சுஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவனாலும் சுஸ்தமாக்கப்பட முடியவில்லை. 12 வருடமான வேதனை, ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்திருந்ததான ஒரு நிலைமை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பல வருடங்களான பிரச்சனை, பல வருடங்களான தலைவலி. இந்த பிரச்சனைகளுக்குள்ள 5 வருடங்கள், 10 வருடங்கள், 12 வருடங்கள், 15 வருடங்கள். சில நேரங்களில் நம்ம குடும்ப வாழ்க்கையை கூட நம்ம யோசிக்கிறோம். கிட்டத்தட்ட திருமணமான இந்த நாளிலிருந்து நேரம் வரைக்கும் அவ்வளவு கடினமான பாதைகள், மன உளைச்சல், ஒருவராலும் சுஸ்தமாக்க கூடாதபடிக்கு. வேதம் சொல்லுகிறது, ஆஸ்திகளை அழித்து, ஆஸ்திகளை மருத்துவர்களுக்கு செலவு செய்து, இப்போ இவ்வளவு கொடுத்தோம் சுஸ்தமாக்க முடியாதபடிக்கு இருக்கிற நிலைமை. தேவ பிள்ளையே, இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்களா? எவ்வளோ செஞ்சிட்டேன் பாஸ்டர், எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்துட்டேன், எத்தனையோ மனிதர்களை போய் பார்த்துட்டேன், யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியல, யாராலும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, யாரும் என்னை சொஸ்தப்படுத்த முடியல, யாரும் என்னை சுகமாக்க முடியல. வேதனையின் பாதையில், கண்ணீரின் பாதையில் போய்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி திகைத்து கொண்டு இருக்கிற இடத்துல அங்கே நாம் வாசிக்கிறோம், அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள், உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று. ஆமேன், ஆமேன். ஆம் தெய்வ பிள்ளையே, அவருக்கு பின்னாக வந்து, இன்னைக்கு யாருக்கு பின்னா நீங்க நிக்கிறீங்க? ஏன் செலவழிப்பு? ஏன் கண்ணீர்? ஏன் வருத்தமான காரியம்? ஏன் உங்க வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனை? யாருக்கு பின்பாக நிற்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எந்த மனுஷனுக்கு பின்னாடி நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன், எந்த நபருக்கு பின்பாக நாம் தொற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பது நம்மை ஆராய்ந்து பார்க்கப்பட வேண்டிய விஷயமாய் இருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிறது, 12 வருடமாய் பெரும்பாடுள்ளவள் இயேசுவுக்கு பின்பாக வந்து நின்றாளாம். ஆமாங்க, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள், இயேசுவுக்கு பின்பாக வந்து நின்றாள். இன்றைக்கு நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க? யார் பின்பக்கமா நிக்கிறீங்க? அவரை தொடர முடியுமா? அவரை பின்தொடர முடியுமா? அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள், உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று. வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட அவளுடைய வாழ்க்கையில பெரும்பாடு, அந்த பலவீனம் நின்று போயிற்று. இன்னைக்கு ஆராதனைக்கு வருகிறோம், ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறோமா? ஏதோ கடமைக்காக ஆலயத்துக்கு வருகிறோம், சும்மா ஆராதிக்கிறோம், சும்மா போறோம். இல்லை இல்லை, ஆலயத்துக்குள்ள வந்தா கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரணும், கர்த்தருடைய மகிமையை உணரணும், கர்த்தருடைய தொடுதலோடு உணரணும். இன்னைக்கு தொடுதலை உணராது இருக்கிற கூட்டங்கள் இருக்கு, உணராத ஜனங்கள், உணராத நபர்கள். வீட்டில் ஆராதிக்கிறீங்களா? கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரணும், தொடணுங்க. உங்க ஆராதனை கர்த்தரை தொடணும். தொட்டு பாருங்க, உங்களுக்குள்ள இருக்கிற மனவேதனைகள் நீங்கும், கவலைகள் நீங்கும், மனபாரங்கள் நீங்கும். கடந்த வாரங்களிலே சகோதரி அவர்கள் அழைத்திருந்தார்கள். சொன்ன ஒரு வார்த்தை, உள்ள அவ்வளவு கவலைகள் பாஸ்டர், அவ்வளவு ரணமா இருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஆலயத்தில் நடைபெற்ற ஆராதனைகளை எடுத்து போட்டு கேளுங்க, வார்த்தையை கேளுங்க, கர்த்தரை ஆராதிங்க, ஒரு நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். நல்லா ஜெபிங்க, கர்த்தரை தொடுகிற ஒரு அனுபவத்துக்கு வாங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஓ, அவர்களுக்காய் ஜெபித்து விட்டேன். அடுத்த நாள் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, கிட்டத்தட்ட 3-4 நாட்களாக எனக்கு தூக்கம் இல்லை, நீங்க சொன்னீங்க, ஆண்டவருடைய வார்த்தையை போட்டு கேட்க ஆரம்பித்தேன், ஆராதனையை அப்படியே ரசிக்க ஆரம்பித்தேன், கர்த்தருடைய தொடுதலை உணர்ந்தேன், நல்லா தூங்கினேன். அடுத்த நாள் அதையே கண்டினியூ பண்ணேன். கர்த்தர் என்னோடு கூட இடைப்படுகிறதை நான் பார்க்கிறேன். ஆம் தேவ பிள்ளையே, அவரை தொடுகிற ஒரு அனுபவம் வரணும். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடுகிற ஒரு அனுபவங்கள் வரணும். இங்கே சொல்லப்படுகிறது, அவள் தொட்டாள், அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று, அவள் சுஸ்தமானாள், அவள் சுகமானாள். இன்னைக்கு நீங்க ஆண்டவரை தொட்டு பாருங்க, நீங்க சுகமாக்கப்படுவீங்க. ஆண்டவரை பிடித்து பாருங்க, நீங்க ஆரோக்கியப்படுத்தப்படுவீங்க. யார் பின்பாக நிற்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அவரை தொடுகிறீங்களான்றது ரொம்ப முக்கியம். அவர் பின்பாக நின்று அவரை தொட்டு பாருங்க, உங்களுக்குள்ளாக இருக்கிற சகல பாரங்கள் நீங்கி சொஸ்தமாக்கப்படக்கூடிய கிருபைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தந்து நடத்துவார். கண்களை இப்படி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாளில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அநேக வருடங்களாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மனமிறங்கி பூரண சுகத்தை தருவீராக. பெரும்பாடுள்ள ஸ்திரீ நின்றது போல உமக்கு பின்பாக வந்து நின்று உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடுகிற ஒரு அனுபவம் உண்டாகி கர்த்தரை பற்றி கொள்ளக்கூடிய அனுபவத்தை தந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவஜனமே, சுகத்தை தேவன் தருவார். ஆரோக்கியத்தை கர்த்தர் வர பண்ணுவார். உங்களுடைய சரீரத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். அவருக்கு பின்பாக வாருங்கள். ஆராதனையின் மூலமாய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட ஆரம்பியுங்கள். சுகம் உங்களுடையதாய் மாறும். யெகோவா ராஃபாவாகிய கர்த்தர் பூரண சுகத்தை உங்கள் வாழ்க்கையில் தருவார். உங்களை கிருபையாய் நடத்துவார். God bless you. God bless you. God bless you.